ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Traders YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் தினமும் ட்ரேடிங் செய்கிறதுக்கு தேவையான important news, market updates, mutual fund, F I Is bulk investment and individual ஸ்டாக்ஸோடைய corporate actions, quarterly results, break outs, price action trading methods இதை பற்றி தான் ஷேர் பண்ணுறோம். அண்ட் கூடவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூலை இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி இந்த பதிவில் ஐஇஎக்ஸ் அப்படின்ற ஒரு அருமையான பங்கை பற்றி பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்க்குறவங்களுக்கு ஒரு அருமையான பெனிஃபிட் இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் தினந்தோறும் ஒரு நல்ல ஒரு வீடியோவோட நான் வந்து வருவேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா I E X, so Indian Energy Exchange, இந்த நிறுவனத்துடைய பங்குகள் இன்றைக்கி மூன்று புள்ளி ஆறு சதவீதம் உயர்ந்திருக்கு. கடந்த ஒரு வாரத்தில் மூணு புள்ளி பதினேழு சதவீதம் உயர்ந்திருக்கு. ஸோ இந்த வீக்லி கேண்டிலில் பார்க்கும்போது ஆல்ரெடி பிரேக் அவுட் அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்துருச்சு. ஸோ நண்பர்களே, ஃபஸ்ட்டு நம்ம டெக்னிக்கலாக பார்ப்போம், அதுக்கப்புறம் ஃபண்டமெண்டலாக பார்ப்போம். ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் டெக்னிக்கலாக இது வந்து எந்த அளவுக்கு பொட்டன்ஷியல் இருக்குன்றதை பார்க்கலாம், சரிங்களா? ஸோ ஏன் இத்தனை டைம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. ஸோ அதனால தான் ஃபண்டமெண்டலையும் பார்த்துட்டு மறுபடியும் டெக்னிக்கலாக பார்க்குறோம், சரிங்களா? ஸோ இப்போது அயன் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்ற கம்பெனி லிஸ்ட் ஆனது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பதினேழில். ஸோ இந்த பதினேழு நவம்பர் அப்போ லிஸ்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா ரேஞ்சுக்கு லிஸ்ட் ஆகுது. ஆல் டைம் ஹைன்னு பார்க்கும்போது முந்நூற்றி பதினெட்டு ரூபா எண்பத்தி மூணு பைசாவில் இருக்குங்க, சரிங்களா? ஸோ இந்த நிறுவனத்துடைய பங்குகள் அப்படிங்கிறது தொடர் சரிவை சந்திச்சு சுமார் ஒரு நூற்றி பதினேழு ரூபா தொண்ணூத்தாறு பைசான்றதை சப்போர்ட்டாக எடுத்து வர்த்தகமாகிட்டு வந்துச்சு. ஸோ இந்த ஒரு ப்ரைஸ் ரேஞ்சை வந்து நான் உங்களுக்கு மார்க் பண்ணுறேன். இந்த இடத்துல மட்டுமே, அதாவது இந்த சப்போர்ட்டு டச் பண்ணதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம், அதாவது முந்நூறு நாட்கள் அப்படிங்கிறது ஒரு பத்து மாதங்களா. ஸோ அந்த ஒரு ரேஞ்சிலே பார்த்தீங்கன்னா டச் பண்ணி டச் பண்ணி மேலே போயிட்டு இருந்துச்சு. ஸோ ஒரு வழியாக அதோடைய ஹையான ஒரு ரெசிஸ்டன்ட் லெவல் நூற்றி பதினேழு ரூபா நாற்பத்தி மூணு பைசா அதை வந்து பிரேக்கல் கொடுத்துச்சு ஒரு அஞ்சு வாரத்துக்கு முன்னாடி, ஓகேங்களா? ஸோ இப்போது இந்த நிறுவனம் வந்து எந்த பேட்டர்னில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா support and resistance pattern. So எப்போவுமே இங்கே பாருங்கள், இந்த இடத்துல டபிள்யூ மாதிரியான பேட்டர்ன்ஸ் அதிகமாக வரும். அது ஸ்டார்டிங் பாட்டம் அண்ட் ஹை, மறுபடியும் ஒரு பாட்டம், மறுபடியும் ஒரு ஹை, ஓகேங்களா? ஸோ இது இப்போ வரைக்கும் நமக்கு டபிள்யூ மாதிரி வந்துடுச்சா? ஸோ அதுக்கப்புறம் ஒரு புல் பேக், அப்புறம் பிரேக் அவுட், புரியுதுங்களா? So two times bottom touch பண்ணால் அது டபுள் பாட்டம், ஓகேங்களா? ஸோ தேர்ட் டைம் டச் பண்ணிட்டு கீழே வர்றது வந்து பிரேக் அவுட்க்கு முன்னாடி தர்ற ஒரு புல் பேக் மாதிரி. இது வந்து நீங்கள் சிமெண்ட்ரிக்கல் ட்ரையாங்கிள்லையும் பார்க்கலாம், மற்ற சில சேனல் பேட்டர்ன்ஸ்லையும் உங்களால் பார்க்க முடியும். இந்த மாதிரி கீழே வந்து பிரேக் அவுட் அப்படிங்கிறது நடக்குது இந்த இடத்துல.
சரிங்களா? ஸோ இப்போது இது வந்து ஸ்ட்ராங்கான கேண்டில், ஒரு ஹையான வால்யூமில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. பிரேக் அவுட்க்கு அப்புறம் இது ஃபெயிலியர் ஆயிடுச்சான்னு கேட்டிங்கன்னா இல்லை. பிரேக் அவுட்க்கு அப்புறம் அதை வந்து ரீடெஸ்டிங் அப்படிங்கிறதா பண்ணியிருக்கு. பிரேக் அவுட் கேண்டலுடைய பாட்டமை நம்ம பார்ப்போம். இந்த பாட்டனை பாட்டமை நம்ம பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா ஒரு ஹேமர் பேட்டர்ன் தெரியுது. இதை ஹார்ட்லி சார்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா இந்த நிறுவனத்துடைய பங்குகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணு ஜூலை அப்போது டச் பண்ணுது. டச் பண்ண அந்த ஒரு மணி நேரத்திலே பார்த்தீங்கன்னா ஹெவியான ஒரு புல் பேக் அப்படிங்கிறது நடக்குது. ஓ சார், ஒரு புஷ், அதாவது உந்தி தள்ளப்படுது. இந்த சப்போர்ட் லைனுக்கு வந்தோடனே ஸ்ட்ராங்கான ஒரு பையர்ஸ் வந்து இந்த இடத்துல பை பண்ணி வைக்கிறாங்க. அப்போ தான் இந்த மாதிரியான கேண்டில்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இப்போ வீக்லி சார்ட்டில் போகிறது பொறுத்து பார்க்கும்போது இந்த நிறுவனத்துடைய பங்குகள் சப்போர்ட்டில் வந்துட்டு சப்போர்ட் எடுத்து மேலே போயிட்டுருக்கு. ஸோ இதை வந்து நீங்கள் தாராளமாக என்ட்ரி எடுக்கலாம். அதுக்குன்னு ரிஸ்க் இல்லாமல் இல்லை, ஸ்டாப் லாஸ் இருக்குது. நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா ஒரு ஸ்டாப் லாஸாக இருக்கும். ஸோ இங்கிருந்து ஷேர் அப்படியே மேலே போச்சு அப்படின்னா உங்களுக்கு இரநூத்தி நாற்பத்தெட்டு போகும். ஸோ அதுக்கப்புறம் முந்நூற்றி பதினெட்டு ரூபா போக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த குறைவான ஒரு ஸ்டாப் லாஸ் மூலமாக நீங்கள் eighty two percentage upside potential வைக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் பார்த்துட்டு லாங் டேர்முக்கு இந்த பங்குடைய ஃபோர்காஸ்டிங்கை பார்ப்போம். இப்போது நம்ம ஸ்க்ரீனர் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். இந்த நிறுவனம் எந்த மாதிரியான பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தோம்னா இந்தியன் எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச் லிமிடெட் என்ன சர்வீஸ் கொடுக்குறாங்கன்னா இது வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் அண்டு ஆன்லைன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து வழங்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரேடிங் எலக்ட்ரிசிட்டி யூனிட் ட்ரேடிங்க்கான ஃபெசிலிட்டியை இந்த நிறுவனம் வழங்குது. மார்க்கெட் கேப் பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சு கோடி ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாயாக இருக்குது. ஸ்டாக்கோட P E ratio, price to earning ratio பார்க்கும்போது ஃபார்ட்டி செவன் பாயிண்ட் செவனாக இருக்குது, which is over valued அப்படின்ற மாதிரி இருக்குது. பட் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா இது அண்டர் வேல்யூலேருந்து ஓவர் வேல்யூட் மாதிரி தான் போயிட்டுருக்கு. அதாவது இது வந்து கரெக்டான ஒரு டைமிங் தான். இது வந்து எப்போ உண்மையான ஓவர் வேல்யூடுன்னு பார்க்க பார்த்தோம்னா எண்பதுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா இது வந்து ரொம்பவே ஓவர் வேல்யூட். ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் அக்குமுலேட் பண்ணலாம் கரெக்டான டைமில். Dividend yield one point four த்ரீயாக இருக்குது. ஆர்ஓசிஇ வேறு லெவலில் இருக்குது, ஐம்பது பர்சன்டேஜ். ஆர்ஓஇயும் நல்லா இருக்குது. ஸோ ஃபேஷ் வேல்யூன்னு பார்க்கும்போது ஒன்னாக இருக்குது, which is already split அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. ஸோ இனிமேல் கார்பரேட் ஆக்ஷன்ஸ் அப்படிங்கிறது வராது. அடுத்தது பிஸ்னஸ் பண்ணுற பிஇ ரேஷியோ பார்ப்போம். ஸோ இந்த நிறுவனத்தோட அதே பிஸ்னஸ் பண்ணுற கம்பெனிகள்னு பார்க்கும்போது B S E, multi communication exchange, camp service, Indian energy exchange, KFin technology. So இதில் பிஇ ரேஷியோ யாருக்கு கம்மின்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச், அதாவது ஐஇஎக்ஸ்க்கு தான் கம்மி, ஃபார்ட்டி த்ரீ பாயிண்ட் டுவெல்லாக இருக்குது. That means இந்த குவார்ட்டருக்கான அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து நடக்கலை. ஸோ அதனால் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும்.
குவார்ட்லி சேல்ஸை வச்சு பார்க்கும்போது டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து உயர்வாக காமிச்சிருக்காங்க. தொண்ணூற்றி மூணு கோடி ரூபாய் இவங்க லாபத்தை பண்ணியிருக்காங்க. அதிகமான லாபம் பண்ணது பிஎஸ்சி தான் லாபம் பண்ணியிருக்காங்க. அவனுடைய ப்ராஃபிட் அப்படின்றது டுவெண்ட்டி ச டுவெண்ட்டி சதவீதம் உயர்ந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வேறு லெவலான ஒரு பர்ஃபார்மன்ஸ் காமிச்சது மல்டி கம்யூனிகேஷன். ஸோ இதை நம்ம பார்ப்போம், ஓகேங்களா? ஸோ இருங்க, இது இருக்கட்டும், நம்ம பார்ப்போம். ஆர்ஓஇன் ஆர்ஓசிஇ வந்து அதிகமாக இருக்கிற ஒரு கம்பெனி ஐஇஎக்ஸ். ஸோ பாசிட்டிவிட்டி நல்லா தான் இருக்குது. சேல்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மின்னு சொல்ல முடியாது, பட் அந்த ஒரு பியர் கம்பெனிஸ்லேயே கொஞ்சம் கம்மியான சேல்ஸ் தான் இவங்க பண்ணியிருக்காங்க. குவார்ட்டர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது சேல்ஸ் இயர் ஆன் இயர் அதிகரிச்சிருக்கணும். பட் இது வந்து மைல்டாக, அதாவது கொஞ்சம் கொஞ்சம் தான் உயர்ந்திருக்கு, சரிங்களா? எக்ஸ்பென்சஸ் அப்படிங்கிறதும் கம்மி இங்கே இருக்குது. ஸோ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் நல்லா போயிட்டுருக்கு. இதில் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின், அதாவது இந்த கம்பெனி நூறுரூவா செலவு பண்ணாங்கன்னா எண்பத்தி ஆறு ரூபா இவங்களுக்கு ப்ராஃபிட்டாக நிற்கும். நெட் ப்ராஃபிட்னு பார்க்கும்போது நல்லாவே பண்ணிட்டு வந்திருக்காங்க. சுமார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மார்ச் அப்போ பார்க்கும்போது அறுபத்தி நாலு கோடி ரூபாய் லாபம். அங்கிருந்து அப்படியே கண்டினியூஸாக எந்த இடத்துலையுமே ஒரு சறுக்கல் இல்லாத ஒரு நல்ல ஒரு ஸ்டாண்டர்டை வந்து மெயின்டைன் பண்ணிவிட்டு ஓரளவுக்கான பார்த்தீங்கன்னா அந்த இடத்த தக்க வச்சுட்டு வராங்க இந்த company. Profit year on year compare பண்ணி பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதிமூணில் அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் இவங்க நெட் ப்ராஃபிட்டை வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. அதுவே மார்ச் இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நானூறு கோடி, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது கோடி, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நானூற்றி ஐம்பத்தி ஏழு கோடி. ஸோ ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா நல்லாவே உயர்ந்துட்டு வந்திருக்கு. அண்டு கன்சாலிடேட்டட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறு கோடியிலேருந்து முந்நூற்றி நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் உயர்ந்திருக்கு. ஸோ இந்த டாக்ஸேஷனை வந்து நான் ஏன் இந்த இடத்துல வந்து நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, டாக்ஸேஷன் அப்படின்றது கவர்மெண்ட்டுடைய பாலிசிஸை பொறுத்து. ஸோ இந்த பட்ஜெட்டுக்கு அப்புறம் தான் இந்த ஒரு நிறுவனம் மேலே எவ்வளோ வரி வரும், இந்த நிறுவனத்துடைய சர்வீஸ் மேலே எவ்வளோ வரி வரும்ன்றது நமக்கு தெரியும். பாரோயிங்ஸ் கடன் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கடன் அப்படின்றது பத்து கோடியாக இருக்குது. ரிசர்வ்ஸ் வந்து எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் ரிசர்வ்ஸ் வச்சுருக்காங்க. அசட்ஸுடைய தரமும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு லெவலில் தான் மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது கடந்த ஒரு பத்து வருஷத்தை வந்து நம்ம கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு பத்து டென் டைம்ஸ் பார்த்தீங்கன்னா உயர்ந்திருக்கு. அப்புறம் ரீசெண்டாக கடன் வாங்கியிருக்காங்களான்னு பார்ப்போம். கடன் அப்படிங்கிறது இல்லை. டிவிடெண்ட் மட்டும் நூற்றி எழுபத்தி எட்டு கோடி ரூபா இந்த வருஷம் பே பண்ணியிருக்காங்க. அதுக்கு முந்தின வருஷம் தொண்ணூறு கோடி ரூபாய் டிவிடெண்ட், அதுக்கு முந்தின வருஷம் நூற்றி முப்பத்தஞ்சு கோடி டிவிடெண்ட். ஸோ இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு கோடி ரூபாய் பண்ணிட்டு வந்திருக்காங்க, கட்டிட்டு வந்திருக்காங்க. அண்ட் அசட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணது குட், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இன்ட்ரெஸ்ட் சரி, இவங்க லோன் கொடுத்த நிறுவனங்கள்லேருந்து எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு கோடி கிடச்சிருக்கு. அடுத்தது டேக்ஸஸ் டேக்ஸஸ் தான் ஜாஸ்தியாக போயிருக்கு. And then overall cash flow நல்லா இருக்குது, அனாவசிய செலவுகள் இல்லை. ஸோ எஃப்ஐஐஸ் அண்ட் டிஐஎஸ் பார்க்கும்போது டிஐஎஸ் நல்லாவே அவங்களுடைய ஸ்டேக்கை வந்து உயர்த்திருக்காங்க. எஃப்ஐஐஸ் கிட்ட eleven point six six percentage இருக்குது. ஸோ அநேகமாக இந்த பப்ளிக்கில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா டால்மியா பவர், டால்மியா சிமெண்ட் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. எஸ்பிஐ மியூச்சுவல் ஃபண்ட் பார்த்தீங்கன்னா nine point three six percentage ஸ்டேக்கை last குவார்ட்டரில் by பண்ணியிருக்காங்க. ஸோ நைன் பாயிண்ட் சிக்ஸ்ன்றது எந்த அளவுக்கான ஒரு நம்பர் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நைன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ், இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மார்க்கெட் கேப் எவ்வளோ? பதினஞ்சு டிவைடட் பை ஸோ இது வந்து டோட்டல் ஈக்விட்டி இந்த நிறுவனத்தில் இரு இப்போதைக்கு இருக்குது. இதில் nine point eight nine percentage அப்படிங்கிறது சுமார் ஒரு எட்நூற்றி எண்பத்தி எண்பத்தெட்டு கோடி நாற்பத்தொரு லட்ச எட்டு கோடி எண்பத்தி நாலு லட்சத்தி பதிமூணாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூணு ஷேர்ஸ் ஷேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ மியூச்சுவல் ஃபண்ட் மட்டுமே வாங்கியிருக்காங்க. அவங்க மட்டும் கிடையாது, லாஸ்ட் குவார்ட்டரில் பராக் பரேக் ஃப்ளெக்ஸி கேப் அப்படின்ற நிறுவனம் இதை ஹோல்டிங் வச்சுருக்காங்க. மிரா அசட்ஸ் புதுசாக அந்த நிறுவனத்துடைய பங்கில் வாங்கியிருக்காங்க. ஸோ which is பார்த்தீங்க அப்படின்னா அக்வயர் வந்து எல்லாமே நல்லா பண்ணிட்டு வராங்க. ஸோ ஸ்டாண்டர்டாக இவங்களுக்கு அந்த பிஸ்னஸ்ங்கிறதும் போயிட்டுருக்கு. பிஸ்னஸ் வந்து கன்ஃபார்ம்டு, இவங்களுக்கு பிஸ்னஸ்ங்கிறது நல்லா போயிட்டுருக்கு. கூடவே அவங்களுடைய பேலன்ஸ் ஷீட் ரொம்ப தரமாக இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் நம்ம நம்பி என்ட்ராகலாமான்னு கேட்டிங்கன்னா த்ரெட்டிங் எதுவும் இல்லை, என்ட்ரி எடுக்கலாம். ஸோ இந்த நிறுவனம் வந்து எப்படியும் இந்த இடத்த போய் டச் பண்ணும். டச் பண்ணிவிட்டு பேலன்ஸ் ஷீட் நல்லா இருக்கிற காரணத்தினால நீங்கள் லாங் டேர்ம் ஹோல்டு பண்ணலான்னு ஆசைப்பட்டீங்கன்னா பண்ணலாம். ஒரு ஷார்ட் டேர்மில் உங்களுக்கு ஒரு எண்பத்தி மூணு சதவீதம், அதுக்கப்புறம் ஒரு லாங் டேர்ம் ஒரு டார்கெட்டாக ஒரு நானூற்றி எண்பது ரூபா ஐநூறுரூவா இந்த நிறுவனத்துடைய பங்குகள் போகும். ஸோ இப்போது ஒரு லாங் டேர்ம் ஹோல்டு பண்ணும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு hundred and eighty seven percentage உங்களுக்கு வரும். ஸோ இப்போ நிறைய நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. Cochin shipyard one fifty percentage returns மூணு மாதத்தில் கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ரேலி எனர்ஜி செக்டரில் வந்துச்சுன்னா அடுத்த ஒரு வருஷத்துலேயே உங்களுக்கு நூற்றி எண்பது சதவீத ரிட்டர்ன்ஸ் இந்த நிறுவனத்துடைய பங்குகள் கொடுக்கும். ஸோ இப்போ நம்ம இந்த பியர்ஸ் கம்பேரிசனில் பார்க்கும்போது இந்த மல்டி கம்யூனிகேஷன்ன்ற மாதிரி ஒரு கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச்.
ஸோ இவங்களுடைய ப்ராஃபிட் அப்படிங்கிறது தாறுமாறாக வந்து உயர்ந்திருந்துச்சு. பட் இந்த நிறுவனத்துடைய பங்குகள் ஆல்ரெடி ஆயிரம் ரூபாய் அப்படின்ற ஒரு சப்போர்ட்டில் இருந்து நாலாயிரம் ரூபாய் ரேஞ்சுக்கு உயர்ந்துருச்சுங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்து புது என்ட்ரியை கன்சிடர் பண்ண வேண்டாம். இதுக்கு பதிலாக நீங்கள் அந்த நிறுவனத்துடைய பங்குகளை வாங்குறது பெட்டரான விஷயம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஓரளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்பர். Thanks for watching. Already hold பண்ணுறவங்க ஷேர் வந்து ஹோல்டு பண்ணலாம். சப்போர்ட் சாரி ரெசிஸ்டன்ட் லைனில் இருக்கான். கீழே விழுகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி, because கொஞ்சம் நல்லா தான் போயிட்டுருக்கு. பட் எனிவே புது என்ட்ரியை வந்து தவிர்த்துங்க. ஆல்ரெடி ஹோல்டு பண்ணவங்க ஸ்டாப் லாஸாக மூவாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு மெயின்டைன் பண்ணுறது நல்லது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் வச்சு அப்படின்னா கீழே கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.